ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கார் தராங்களா? எங்கே தராங்க, எப்போ தராங்க, எப்படி தராங்க, இதை பார்க்கணுமா? வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த ஆஃபர் வந்து தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் அஞ்சலி டெக்டைல்ஸ் அப்படின்றவங்க தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது தருமபுரி மா பஸ் ஸ்டாண்டில் இருந்து சரியாக பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் போகிற வழியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ரைட் சைடில் ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு ஒரு மேம்பாலம் இருக்கும். மேம்பாலத்தை தாண்டி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அஞ்சலி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய கடையை போட்டிருப்பாங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த கார் வச்சுருப்பாங்க. இதுக்கான ஆஃபர் என்ன அப்படின்னா, இந்த கடையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே வந்து துணி வாங்குறவங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அந்த கூப்பன் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த கூப்பன். இந்த கூ கொடுப்பாங்க. இதில் வந்து ஐந்து அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. முதல் பரிசாக வந்து கார் கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் அந்த அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த கார் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அஞ்சு பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இந்த இதில் போட்டிருக்கிறேன், தெளிவாக பார்த்துக்காங்க. தருமபுரி மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பொங்கலுக்கு கண்டிப்பாக எல்லாருமே துணி எடுப்புங்க. ஏதோ ஒரு கடையில் எடுக்கிறதுனா எடுக்கிறதால உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடையாது. இந்த கடையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பு சேர்த்து கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உங்களுக்கு அந்த காரோ இல்லை பைக்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you நண்பர்களே, யூஸ் பண்ணிக்காங்க. நன்றி.